எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் இரண்டு. மொட்டுநிலை மாணவர்களுக்கு முந்தைய நாள் செயல்பாடுகளை நினைவு கூர்ந்து பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும். உடல் அசைவு அமைப்புகள். அரும்புநிலை மாணவர்களை வட்டமாக நிற்க வைத்து ஆசிரியர் தேங்காய் என்று கூறும்போது மாணவர்கள் உட்காரணும். தென்னை மரம் என்று கூறும்போது மாணவர்கள் நிற்கணும். தொடர்ந்து ஆசிரியர் கட்டளைகளை மாற்றி மாற்றி வெவ்வேறு அமைப்புகளில் கூறணும். இறுதி வரை சரியாக விளையாடுபவரே வெற்றி பெற்றவர் ஆவர். செயல்பாட்டின் இறுதியில் ஒரே மாதிரியான உடல் அமைப்புகளை திரும்ப திரும்ப செய்வதே உடலியக்க அமைப்புகள் என்பதை அறிமுகப்படுத்தி உடலியக்க அமைப்புகளைப் பற்றி கலந்துரையாடணும். ஒற்றை எண்கள் மற்றும் இரட்டை எண்களில் உள்ள அமைப்புகள். இச்செயல்பாடானது மலர்நிலை மாணவர்களுக்கானது. ஆசிரியர் பின்வருவன போன்ற கூட்டல் கணக்குகளை கரும்பலகையில் எழுதி அவற்றின் கூடுதலை மாணவர்களை கண்டறியச் செய்யணும். பிறகு இந்த ஐந்து கணக்குகளிலும் உள்ள கூட்டப்படும் எண்களின் ஒன்றாம் இலக்கம் என்ன? ஐந்து கணக்குகளிலும் ஒன்றாம் இலக்கத்தில் உள்ள எண்களுக்கு இடையே ஏதேனும் ஒற்றுமை உள்ளதா போன்ற பல்வேறு வினாக்களை எழுப்பி கலந்துரையாடலை மேற்கொண்டு ஒற்றை எண்ணையும் ஒற்றை எண்ணையும் கூட்டினால் இரட்டை எண் கிடைக்கும் என்பதை உணரச் செய்யணும். மேலும் இந்த கூற்றானது இந்த ஐந்து கணக்குகளுக்கு மட்டும் பொருந்துமா அல்லது அனைத்து கணக்குகளுக்கும் பொருந்துமா எனக் கேட்டு மாணவர்களையே உறுதிப்படுத்த கூறணும். மேலும் இந்த கூற்றானது கூட்டல் கணக்குகளுக்கு மட்டும் பொருந்துமா அல்லது கழித்தல் கணக்குகளுக்கும் பொருந்துமா எனக் கேட்டு மாணவர்களையே உறுதி செய்யுமாறு கூறணும். நன்றி.